வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதா எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் மக்களவையில் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் இஸ்லாமியர்களின் சொத்துக்கள் எதுவும் பறிமுதல் செய்யப்படாது என்று கூறிய சட்டத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு முன்தேதியிட்டு செயல்படுத்தப்படாது என்றும் உறுதியளித்தார். நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் பரிந்துரைப்படியும் மத்திய அமைச்சரவையின் ஒப்புதல் அடிப்படையிலும் தயாரிக்கப்பட்ட வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதா நாடாளுமன்ற மக்களவையில் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. வக்ஃபு வாரிய சட்டத்தை திருத்தும் 2 மசோதாக்களை சட்டத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தாக்கல் செய்தார். அப்போது மசோதாவுக்கு எதிராக எதிர்க்கட்சியினர் குரல் எழுப்பிய போது ஏன் இந்த மசோதா கொண்டு வரப்பட்டது என அமைச்சர் விளக்கம் அளித்தார்.
चर्चा, कंसल्टेशन और समय कभी नहीं दिया है। इसलिए मैं जो ज्वाइंट कमेटी में जितना मेंबर्स दोनों सदनों के लोकसभा और राज्यसभा में जो जो सदस्य इस कमेटी में थे, मेरे तरफ से, सरकार की ओर से मैं धन्यवाद देता हूं, अभिनंदन।
முந்தைய காங்கிரஸ் அரசு நிறைவேற்றிய வக்ஃபு வாரிய சட்டம் மற்ற சட்டங்களை எல்லாம் மீறியதாக இருப்பதாலும் வக்ஃபு வாரியத்தை உண்மையான மதச்சார்பற்ற அமைப்பாக மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலும் இந்த மசோதாவை கொண்டுவரப்பட்டுள்ளது. இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய பெண்கள், உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், நாட்டின் புகழ் வாய்ந்த நபர்களை உறுப்பினர்களாக கொண்டதாக வக்ஃபு வாரியம் இருக்கும் என்றார்.
अध्यक्ष महोदय जी, कुल मिलाकर के 97,27,772 याचिकाएं ऑनलाइन, फिजिकल मेमोरेंडम के रूप में, रिक्वेस्ट के रूप में और सुझाव के रूप में पूरे तरह से सरकार ने देखा है।
மேலும் இந்த மசோதா முன்தேதியிட்டு அமல்படுத்தப்படாது, வக்ஃபு வாரிய சொத்துக்கள் எதையும் பறிக்காது, மாறாக பாதுகாக்கவே வகை செய்யும் என அமைச்சர் கிரண் ரிஜிஜு விளக்கம் அளித்தார்.
वो जेपीसी के माध्यम जो कमेटी। अध्यक्ष महोदय, ये वक्फ बोर्ड का जो काम है, ये बेसिकली वक्फ प्रॉपर्टी को जो संभालने वाले मुतावली और जो वक्फ प्रॉपर्टी को व्यवस्था करते हैं उसको संचालित करने के लिए ये गवर्नेंस का, सुपरविजन का एक प्रावधान है। किसी भी तरीके से वक्फ बोर्ड वक्फ प्रॉपर्टी को मैनेज नहीं करता है।
விவாதத்தில் பங்கேற்று பேசிய காங்கிரஸ் எம்பி கௌரவ் கோகாய், மத்திய அரசின் இந்த சட்டத்தின் மூலம் அரசியல் சட்டம் நீர்த்து போகும், இஸ்லாமியர்கள் சிறுமைப்படுத்தப்படுவார்கள், சிறுபான்மை மக்களின் உரிமைகள் பறிபோகும், இந்திய சமுதாயத்தில் பிளவை ஏற்படுத்தும் என்று குற்றம் சாட்டினார். இந்த மசோதா மேலும் அதிகப்படியான பிரச்சனைகளையும் வம்பு வழக்குகளையும் உருவாக்கும் என்று கூறிய அவர், இன்று ஒரு சமுதாயத்திற்கு எதிராக கொண்டுவரப்பட்ட சட்டம் நாளை வேறொரு சமுதாயத்திற்கு எதிராகவும் வரும் என்று குறிப்பிட்டார்.
उस कौम पर दाग लगाना चाहते हैं जिन्होंने भारत छोड़ो आंदोलन में हमारा साथ दिया, आप उस कौम पर आप दाग लगाना चाहते हैं जिन्होंने 6 अप्रैल 1930 में दांडी मार्च।
இந்த மசோதாவை எதிர்த்து பேசிய திரிணாமுல் காங்கிரஸ் உறுப்பினர் கல்யாண் பானர்ஜி, நாடாளுமன்ற திருத்த மசோதா முற்றிலும் சட்டவிரோதம் என்று கூறினார்.
The Parliament has no power to legislate any law in respect of the land and building vested in possession of the state in respect of the Waqf property. Because the state is only having power To legislate such law. Therefore, the Parliament is now encroaching upon the power of the state legislation in deciding the question of the land and building of the Waqf. Thus, it is completely unconstitutional.